பிள்ளைகள் அஞ்சால வந்து தொடர்ந்து சுடர் ஏற்றுவதாக ஒருவரை வந்து சுடர் ஏற்றுமாறு அன்புடன் அழைக்கும். சுடரேற்ற வருமாறு அன்புடன் அழைக்கும். கிழக்கு ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் சார்பில்
இந்த இடத்திலே இருந்து சுடப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த
சுகிர்தராயன் படுகொலைக்கு வேண்டும் வேண்டும். அனுர அரசே, எமக்கு நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். ஊடக படுகொலைகளுக்கு, ஊடகவியலாளர்களுக்கான பேச்சு சுதந்திரம் வேண்டும் வேண்டும். ஊடகவியலாளர்களுக்கான படுகொலை.
We want, we want, we want, we want, we want Sugirtharayan. அடக்காதே, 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 அடக்காதே. நீ கூறிய சந்தேக நபர்களை கைது செய். சந்தேக பாதுகாக்காதே, பாதுகாக்காதே.
தெற்கு ஊடகவியலாளர் எல்லாம் ஒன்றிணைஞ்சிருக்கிறோம். படுகொலை செய்யப்பட்ட எங்களோட ஊடகவியலாளர்கள் சார்பாக 19வது ஆண்டு நினைவஞ்சலி. இதே மண்ணிலே உங்களை கவர்னர் ஆஃபீஸ் பக்கத்தில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இன்னைக்கு 19வது நினைவஞ்சலி கொண்ட அனுஷ்டிக்கிறோம். படுகொலை செய்யப்பட்ட ஊடகங்களுக்கு நீதி வேண்டும், காணாமலாக்கப்பட்ட ஊடகங்களுக்கு நீதி வேண்டும் சொல்லி ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கத்துக்கு மகஜர் கொடுத்து வருகின்றோம். இந்த வருடமும் ஆளுநர் சார்பாக உங்கள்ட்ட கையளிக்கிறோம். எங்களுக்கு நீதியை பெற்றுத் தருமாறு நாங்கள் எங்களை இலங்கை வாழ் ஊடக சங்கத்தின் சார்பாக நாங்கள் உங்களுக்கு கையளிக்கிறோம்.
தம்பி கொஞ்சம் உடன் விசாரணை வலியுறுத்தி நான் வாங்கிறேன். ஒரு வருஷம் கொடுக்க அண்ணன்.
உடன் விசாரணையை வலியுறுத்தி ஆட்சிக்கு வந்திருக்க அரசாங்கம் எங்களுக்கு நீதியை பெற்றுத் தர வேண்டும் உங்களுக்கு சொல்லுவோம். சரி சரி, நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி. ரைட்.